SVC Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் உள்ள தலைமை தபால் நிலையத்தில் ஒரு நாளைக்கு 50 நபர்கள் மட்டுமே ஆதார் அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிய அட்டை பதிவு செய்யும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்முத்து வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில்முத்து, தபால் நிலையத்தில் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே தங்களுடைய ஆதார் அட்டைகளை புதுப்பிக்க முடியும் என்ற நடைமுறை அங்கு திண்டுக்கல்லில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கனகதாரா, மத்திய அரசாங்கம் ஜூன், அதாவது 2025 ஜூன் மாதம் வரை ஆதார் புதுப்பித்தலுக்கு கால அவகாசம் வழங்கி இருந்தாலும் கூட திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டாரத்தை பொறுத்த மட்டில் தலைமை தபால் நிலையங்கள், அரசுடைமையாக, அதாவது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சேவை மையங்களில் ஆதார் அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிய ஆதார் அட்டை எடுத்துக்கொள்ளலாம் என அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிலக்கோட்டை வட்டாரத்தை பொறுத்தமட்டில் நிலக்கோட்டை தலைமை தபால் நிலையத்தில் மட்டுமே தற்போது ஆதார் அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிதாக எடுக்கும் செயல்முறை என்பது நடைபெற்று வருகிறது. இங்கு அதிகாலை முதலே கை குழந்தைகளுடன் 300க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் வந்து 100க்கும் மேற்பட்டோர் கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கை குழந்தைகளுடன் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் இங்கு காத்து கிடக்கின்றனர். ஆனால் நாள் ஒன்றுக்கு 50 நபர்களுக்கு மட்டுமே டோக்கன் அளித்து அவர்களுக்கு ஆதார் அட்டை புதுப்பித்தல் மற்றும் எடுத்தல் என்பது நடைபெற்று வருகிறது. இது குறித்து தபால் நிலைய அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்ட பொழுது வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களில் ஆதார் எடுப்பதில்லை, மேலும் இதர பகுதிகளில் இருக்கக்கூடிய தபால் நிலையங்களில் முறையாக எடுப்பதில்லை. அதே சமயத்தில் அரசுடைமை, அதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் எடுப்பதில்லை என்று கருத்துக்கள் அவர்கள் தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டது. இது குறித்து பொதுமக்களிடம் கேட்டறிந்த போது அனைத்து வங்கிகளிலும் கண்டிப்பாக ஆதார் அட்டை எடுத்துக்கொள்ளலாம் என்ற விதி இருந்தாலும் கூட அவர்கள் யாரும் தற்போது எடுப்பதில்லை. நிலக்கோட்டை வட்டாரத்தை பொறுத்தமட்டில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அந்த சேவை மையம் முற்றிலுமாக முடக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரே இடத்தில் மட்டுமே எடுக்கக்கூடிய சூழல் என்பது நிலவி வருகிறது. அதனால் தான் கூட்டம் இங்கே அலைமோதுகிறது. 50 நபர்களுக்கு மேல் எடுக்கப்படாத பட்சத்தில் மீண்டும் 30 கிலோமீட்டர் பயணம் செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சேவை மையத்தை தொடங்க வேண்டும். அனைத்து அரசுடைமையாக்கப்பட்ட, அதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் இந்த சேவையை தொடர்ந்து நடத்த வேண்டும். தலைமை தபால் நிலையங்கள் அனைத்திலும் இந்த சேவையை உடனடியாக கொண்டு வந்தால் மட்டுமே இதற்கு தீர்வு காண முடியும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு அனைத்து பகுதிகளிலும் இந்த சேவையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
திண்டுக்கல் நிலக்கோட்டையில் உள்ள தலைமை தபால் நிலையத்தில் ஒரு நாளைக்கு 50 பேருக்கு மட்டுமே ஆதார் அட்டை புதுப்பிக்கப்படும் என்ற நடைமுறை அரங்கேறி வருகிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில் முத்து.